ஜெய் ஸ்ரீராம். இன்னைக்கு ரொம்ப ஒரு முக்கியமான நாள், எனக்கு ரொம்ப பெருமை வாய்ந்த ஒரு தினமா இருக்கு இந்த தினம். அது உலகம் முழுக்க, அது குறிப்பா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த இந்த அற்புதமான நாள் தான் இன்னைக்கு 22. அதுவும் ஸ்ரீராமருடைய இந்த பிரதிஷ்டை. இந்த தினத்தை வந்து இந்த கலந்துகிட்டது, அதுவும் இந்த கொங்கு மண்டலத்துல திருப்பூர்ல மிக அற்புதமான இந்த பொதுமக்களோட அண்ணன் திரு காடேஸ்வரா சுப்பிரமணியம் அவங்க அந்த ஏற்பாட்டில் மிக அற்புதமான ஒரு பெரிய விழா நடக்குது. இந்த விழாவில் மக்களோட மக்களாக இந்த நிகழ்ச்சிக்கு கலந்துகிட்டது ரொம்ப பெருமைங்க. ஒரு 500 ஆண்டு கால மிகச்சிறந்த போராட்டம். அந்த போராட்டம் என்னங்கிறது வரலாறு உங்களுக்கு தெரியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தில் இந்த ராமர் கோயில் மீண்டும், அதாவது நமது மண்ணினுடைய ஆதாரம், நம் மூச்சுக்குள்ள பரவி இருக்கிற நம்ம மதத்தினுடைய ஒரு ஆதாரம் தான் நமது இந்து மதம். ஸோ அந்த மதத்திற்கு முதன்மை கடவுள் நம்மளுடைய நாயகர் திரு ராமர் அவர்களுக்கு இன்று பிரதிஷ்டை பண்ணது பெரிய மகிழ்ச்சியா இருக்கு. ஸோ அந்த நேரத்தில் கலந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சார், கோயில்கள்ல தொடர்ந்து நிறைய பக்கம் அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு, அதை பத்தி.
திருப்பூர்ல கூட கரண்ட் எல்லாம் கட் பண்ணிடுறதா.
கரண்டெல்லாம் ஈஸ்வரன் கோயிலில் கரண்ட்டு கட் பண்ணி வச்சுருக்காங்க.
அதாவது இது வந்து நம்ம பூமிங்க, இது வந்து நம்ம பூமி. முதல்ல வந்து அது முதல்ல ஒத்துக்கணும். அது என்னன்னா, நிறைய இடங்கள்ல காவல்துறை ஆகட்டும், மற்ற நீங்க சொல்ற மாதிரி இந்த கரண்ட் கட் பண்றது, இந்த சின்ன சின்ன விஷயங்கள் பண்றது, இது என்ன பண்ணாலும் ஒண்ணு மட்டும் பாருங்க, நம்ம விடுற மூச்சு காத்து நம்ம சாமி தான். அவனுக்கு சேர்த்தா நம்ம போராடிட்டு கிடக்கிறோம், அவனுக்கு சேர்த்துதான் இந்த பூமி இருக்கு. ஸோ அப்படி புண்ணிய பூமியில இத மாதிரியான கைக்குழித்தனமான செயல்கள் வந்து மிக கண்டிக்கத்தக்கது. அதனுடைய முதல் துவக்கம் தான் இன்னைக்கு நடக்கிற இந்த பிரதேசம் கூட சொல்லலாம். இனி வரும் காலங்கள் பாருங்க, இந்த மண் நம் வசமாகும், இது நம்ம பூமி இது. அப்புறம்
பல்வேறு அரசியல் கட்சிகள் புறக்கணிக்கிறதா சொல்லியிருக்காங்க.
பல்வேறு அரசியல் கட்சிகள்
ராமர் கோயில் நிகழ்ச்சியை புறக்கணிக்கிறதா.
இருக்கதானே சாமி செய்யும். இது வந்து இறக்குமதி பண்ண சாமியை கும்பிடுற கடவுள் கிடையாது. அதை நான் திரும்ப திரும்ப சொல்றேன். இது நம்ம அம்மா நம்ம அப்பா மாதிரி. நம்மளை பார்த்து யாராவது ஒருத்தர் ஏங்க போட்டு வைக்கிறீங்க, ஏங்க சாமி கும்பிடுறீங்கன்னு கேட்டா, இது என் தாய் உணர்வு போன்றது. இது பாமரனுக்கு சொந்தம், படிச்சவனுக்கு சொந்தம். இது பாதுகாப்பாக கிடையாது. கடலுக்கு கீழே ஓடுற நீர் வந்து இந்த மீன் இங்கதான் நீந்துன்னு தெரியாது, எல்லையே கிடையாது. காத்துக்கு எல்லையே கிடையாது. அதை போலதான் கடவுளுக்கு எல்லையே கிடையாது. எந்த மதத்தையும் ஏத்துக்கிற ஒரே மதம் இந்த இந்து மதம். சோ இதுக்குள்ள பிரிவினை பண்ணுவதற்கு சில சீய சக்திகள் அந்நிய கைக்கூலிகள் இருக்குதானே செய்யறாங்க. அது பத்திரிகையாளர்கள் உங்களுக்கு நல்லா தெரியுமே. அதுதான்.
சோசியல் மீடியால இப்போ ராமர் கோயிலுடைய விசேஷங்கள் அதிகமா பகிரப்படுது. தமிழ்நாட்டுல ஒரு சிலர் வந்துட்டு ராவணன் முப்பாட்டன்கிற அதையும் இப்ப ட்ரெண்ட் ஆக்கிட்டு வராங்க.
<laughs> ஏய் பாருங்க, நான் இது பத்திரிகை ஒரு நாகரிகமா பேசணுங்கிறதுனால சில விஷயங்கள் நம்ம தவிர்க்க வேண்டியதா இருக்கு. இருந்தாலும் சொல்றேன், இந்த மாதிரியான முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம நாடு சுதந்திரம் அடைகிறதுக்கு பல உயிர்களை விழுங்கிய பூமி இது. இது சும்மா ஒண்ணும் நாம யாரும் இங்க நின்று சுதந்திர பூமியா பேசல. பல ரத்தங்கள் குருதி படிந்த இந்த மண்ணுக்குள்ள வந்து சாதாரணமான விளைந்த வந்தது வந்து சாதாரணமான விஷயம் கிடையாது. எத்தனை சாதி மதம் மொழி உணர்வெல்லாம் கடந்து இந்த இந்தியாவுல எத்தனை மனிதர்கள் இந்த பூமிக்குள்ள விதைய உள்ள புதைச்சிருக்காங்க தெரியுங்களா? சோ அப்படிப்பட்ட புதையில விளைந்த மதம் தான் இந்த மதம், இந்த இந்துக்களுடைய நாடு. சோ இப்படிப்பட்ட இடங்கள்ல இதை போன்ற ஆட்கள் ஒரு கற்பனை கதைகளை சேர்த்து, அது உங்களுக்கு தெரியும். இப்போ ஒரு மீடியா வந்ததுனால இப்ப இந்த யூடியூபர்ஸ் நிறைய மீடியாஸ் எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அதாவது நடிகர்களை விமர்சனம் பண்ற மாதிரி, எதையாவது ஒண்ணு விமர்சனம் பண்ற மாதிரி இப்ப கடவுள்கள் விமர்சனம் பண்றது, மதத்தை விமர்சனம் பண்றது என்னன்னா, அதான் நான் சொன்னேன் பாத்தீங்களா, இந்த கைக்கூலிகள்னு சொல்றேன் பாத்தீங்களா. சோ நம்ம மதத்தை உடைக்கணும், இந்த குடும்பத்தை உடைக்கணுங்கிறதுக்காக இந்த மதத்துக்குள்ளேயே இருந்துகிட்டே அந்த வேலையை செய்வாங்க. அதுதான் அதை விட காமெடியா இருக்கு. இந்த பிரிவினையெல்லாம் இப்ப வரக்கூடிய இளைய தலைமுறைகள் ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, உங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். எப்பவுமே சபரிமலையில கூட்டம் கம்மியா இருக்கும். இவனுங்கெல்லாம் இப்படி பேசுறதுனால இந்த வருஷம் சபரிமலையில மூச்சு விடாத அளவுக்கு கூட்டம். ஏன்னா அடுத்த தலைமுறை இந்த மதத்தையும் இந்த ஆன்மீக உணர்வையும் அவங்க கையில எடுத்துக்கிட்டாங்க. சோ இப்ப வரக்கூடிய தலைமுறைக்கு நம்ம எதுவும் சொல்லித்தர தேவையே இல்லை. சோ இந்த பகுத்தறிவு உணர்வை ஊட்டினதே இவங்க தான். அவங்களுக்கு பெரிய நன்றி சொல்லணும் முதல்ல. ஏன்னா அவங்க எல்லாம் இப்படி இருக்கிறதுனால தான் நம்மளாம் இன்னைக்கு இந்த அளவுக்கு ஒன்னா இருக்கலாம். நன்றி எல்லாத்துக்கும். அந்த மாதிரி பரப்புறவங்களுக்கு ரொம்ப நன்றி.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். SSC நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் SSC MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001, 7397355517.